Hello Mercury viewers, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என் ஃபோர் பீச் கிட்ட தான் இருக்கேன். அட்லாப்பம் அப்படின்னு என்ன உங்களுக்கு தெரியுமா? ரீசெண்ட் டைம்ஸ்ல மக்கள் எல்லாருமே நைட் ஆனா பீட்சா, பர்கர், கேஎஃப்சின்னு போற டைம்ல அட்லாப்பத்தை தேடி நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க என் ஃபோருக்கு.
இந்த காசிமேடு சைடில் மட்டுமே கிடைக்கிற இந்த அட்லாப்பம் இப்போ இங்கே நைட்டு ரெண்டு மணிக்கும் கிடைக்குது.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நாங்கள் போடுவோம். மணி ரெண்டு மணிக்கு ஆரம்பிப்போம், காலையில் எட்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
லக்ஷ்மி அம்மா,
வாங்கம்மா.
ஹலோம்மா, வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஸோ அட்லாப்பம் பத்தி தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ சொல்கிறேம்மா.
எங்கள் நிறைய சொல்றீங்களா? ரெடி ஆயிடுச்சா மாவுலாம்?
ஆ ரெடி பண்ணின்னு இருக்கிறேன் இப்போது.
ஆ பார்க்கலாமா?
ஆ வாங்க, வந்து பாருங்கள்.
ஓகே. ஆஹா, மக்கள் நைட்ல தேடி ஓடி வர ஒரு பொருள் அட்லாப்பம். இப்போ இது என்ன பண்ணுவீங்க?
ஆமாம்,
இது ரெடி ஆயிடுச்சா மொத்தமா மாவு?
இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது சர்க்கரை, ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு, கடலப்ப இது கடலப்பயிறு, ரவை மூணுத்தையும் வச்சு நம்ம நல்லா யூஸ் ப ஒன்றா கலந்து வச்சுக்கணும்.
ஆ ஆ ம்
வச்சுக்கின பிறகு அப்புறமா நம்ம யூஸ் பண்ண கிட்ட வரும்போது சர்க்கரை கலக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து லேசாக சோட்டா மாவு, கொஞ்சம் உப்பு போடணும், அவ்வளோதான்.
ம் இப்போ கரைக்க ஆரம்பிச்சிடலாமா?
இது கரைச்சாச்சு, எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் கரைக்கணும் இப்போ, அவ்வளோதான்.
ஆ ஓகே. ஆ ஓ
இப்படி தான் கரைக்கணும். இப்போ இதில் வந்து முந்திரி எல்லாம் அரைச்சி வச்சு போட்டு போட்டு வச்சுருக்குறோம்.
ம் ம்
ஏலக்காய், முந்திரி இது எல்லாமே போட்டுக்கிறோம்.
ம்
இப்போ நம்ம போகிறதுக்கு ஒரு ஹவர் முன்னாடி தான் சர்க்கரை கலக்கணும்.
ஓகேம்மா. ஸோ இப்போ மாவு கரைச்சிட்டு வண்டியில எடுத்து வச்சுட்டு இப்போ கடைக்கு போயிட போறோம் இப்போ நம்ம.
ஆ கடைக்கு போகணும், அவ்வளோதான்.
ஓகேம்மா.
இப்போ இதை கரைக்கி இப்படி தான் கரைக்கணும். இதை நல்லா வச்சு இப்படி கரைச்சி எடுத்துக்கணும்.
ஆ ம்
இது கட்டி அதை இதில் சர்க்கரைலாம் போட்டாச்சு நம்ம.
ஓகே.
இது திருப்ப இது பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆ இது கையிலே தான் பண்ணணுமாமா?
ஆ ஆமாம்மா, கையில் தான் பண்ணணும்.
ஓகே.
இல்லை இப்படி தான் பண்ணணும், அவ்வளோதான்.
ம் இது இது எப்படி ப்ராசஸ் என்ன? இது நைட்ல இருந்தே ஊற வச்சிருவீங்களா? பகல்ல இருந்தே?
ஆஹா, காலையில் ஊற இப்போ இப்போ நைட்டுக்காக நம்ம சுடுற மாதிரி இருந்தால் காலையில் நம்ம ஊற வச்சிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து நான் ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் இல்லை ஒரு எட்டு மணி நேரம் கூட ஊறலாம்.
ம்
எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ சாஃப்டாக கேக்கு மாரி வரும்.
ஓகே, அது ஊறுறது தான் இதுல விஷயமே.
ஆமாம், ஊறுறது தான் கேக்கு மாரி வரும். நம்ம அது முந்திரி ஊற்றுறதுனால இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கேக்கு மாரி வரும்.
அட்லாப்பம்ன்றது எந்த ஊர்ல இருந்து வந்த ஒரு பொருள்மா?
அது வந்து மீனவர் ஸ்பெஷல் அது.
அப்படியா?
ஆமாம், மீனவரோட அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான பொருள்.
ஓகே.
அது வந்து அவங்க வந்து அங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க.
ஆ ஆ ஆ
மேலேருந்து வலைக்கு போயிட்டு அந்த அலையிலேருந்து அடி உத வாங்கிக்கின்னு வரதான் பெரிய விஷயம். அவங்க உயிரை பணைய வச்சு தான் வராங்க.
ஓகே. ஆ
அந்த வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வயிறு வந்து அப்படி காலியாக இருக்கும், ஆன்னு இருக்கும்.
ஓகே.
அந்த டைமில் நீங்கள் என்ன தான் நாஷ்டா சாப்பிட்டாலும் என்ன தான் சாப்பாடு சாப்பிட்டாலும் அது சரிப்பட்டு வராது.
பத்தாது. ஓகே.
வந்த வர நேரத்தில் இந்த அட்லாப்பம் இருக்குதா, ஒரு ஒரு அட்லாப்பம் அப்படியே வாங்கி வச்சு சாப்பிட்டு அழகாக தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்தா அப்படியே நிம்மதியாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் கூட பாருங்கள், ஒரு அட்லாப்பத்தை சாப்பிட்டு போய் காலையில் விடியகாலை சாப்பிட்டு போய் படுங்களேன், கரெக்டாக நாலு மணிக்கு எழுந்துங்க.
ம்
ஆமாம்மா, ஒரு ஆள் சாப்பிட்டா நாலு மணிக்கு எழுந்துங்க. ஒருத்த ஒருத்தருக்கு நெஞ்சில் கரிச்சிக்கின்னு அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுற பொறுத்தது இருக்குது.
ம் ஓகே.
இப்போ நம்ம வந்து எப்படின்னா எனக்கு பத்து ரூபா கிடைக்கிறது எனக்கு அஞ்சு ரூபா கிடைச்சா போதுன்றதுனால எல்லாமே ஒரே மாதிரி போடுவேன் நான்.
ஆ ஓகே.
பெருமைக்காக இல்லை, இதுதான் உண்மை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான் செய்கிறாங்க. அதனால் வந்து என்னை வந்து அப்படி தான் செய்ய சொல்லிக்கிறாங்க. எனக்கு வந்து அடுப்பு பற்ற வைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது.
ஆ
இப்போ நான் எல்லாமே என்னோடய கஷ்டத்துக்காக நான் வந்து இதை வந்து இந்த தொழில் பண்ணுறேன்.
ஓகே.
புரியுதாம்மா? அதனால தான் இது இந்த மீனை ஒரு ஸ்பெஷல் சொல்லுவாங்க.
ஆ
கல்லூர் பகுதியில் இருக்கிறவங்க யாராக இருக்கட்டும், இந்த அட்லாப்புன்னா அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பிறந்த இடமும் மீனவர் தான்.
இது
நான் கோவளத்து பொண்ணு தான்.
ஆ
என்னை கோவளத்துல இருந்தால் நான் பிறந்த இடம், நான் வாழ்ந்த இடம் காசிமேடு.
ம்
எனக்கு வாழ்ந்த இடத்துலையும் மீனவர் தான்.
ம்
அதனால் அவங்களாம் என்னென்ன இது நல்லா இது பண்ணுவாங்க. எங்கள் வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சொம்பில் சாப்பாடு வேகும்.
ஓகே.
அந்த மாதிரி சாப்பாடு ஆகாரம். ஆனால் மீன் இல்லாத சாப்பிட மாட்டாங்க.
ம்
எனக்கு வந்த மருமகனும் கூட அப்படி தான், மீன் இல்லாத சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இவங்க வீட்டுக்காரர் ஒண்டி தான், பெரிய மருமகன் ஒண்டி தான் கவிச்சு சாப்பிட மாட்டார். மற்றது எல்லாமே மீன் மீன் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எல்லா மருமகனும் மீனவர் கிடையாது. ரெண்டு பேர் தான் மீனவர், ஒரு புள்ள வந்து ஐயர்.
ஓகே.
அந்த மாதிரி தான் இது மீனவர் ஸ்பெஷல். அவ்வளோதான்.
மீனவர் ஸ்பெஷல். இது ஸ்வீட்டான ஒரு பொருள் இல்லையா?
ஆமாம், ஸ்வீட்டான பொருள் தான் இது.
சோ கடல்ல இருந்து வந்தோடனே எல்லாரும் ஒரு காரசாரமா இது பார்ப்பாங்க, இல்ல அது வயிறு பசி இது பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஆமாம், சாப்பிடுவாங்க.
ஆனா ஒரு ஸ்வீட்டை மொத்தமா சாப்பிட்டு படுக்கிறதுன்றது நம்ம இயல்புல இல்லல்ல.
அதுதான் மீனவர் ஸ்பெஷல்ன்றேனே.
ஓ, மீனவர்கள் ஸ்வீட்டா ஒரு பொருளை ஆ
ஆமாம், இது வந்து அவங்களுக்கு ஏத்தியான பொருள் தான் இது. இப்போ வந்து நிறைய பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து இதை விரும்பி சாப்பிடணுன்னு அவ்வளோ ஆர்வமாக வருதுங்க.
ஆ
ஏன்னா ஹெல்த்தியான பொருளுன்றதுனால அதுங்க வந்து அவங்க அப்படி தான் சாப்பிடுவாங்க.
ம் ஓகேம்மா, அட்லாபத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் உங்களை பத்தியும் நிறைய தெரிஞ்சுப்போம். சோ இதுல இருந்து எடுத்துட்டு போயிடலாம். கடையிலே உட்காந்து பேசலாம், வாங்க போலாம்.
ஆ போகலாம்.
ஓகே வாங்க.
எனக்கு வந்து ரெண்டாயிரத்தில் கல்யாணம் ஆச்சு. ரெண்டாயிரத்தில் ரெண்டாம் மாதம் பதினோராந்தேதி பத்தாந்தேதி பரியும் பதினோராந்தேதி கல்யாணம் ஆச்சு.
ஆ
ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணாங்க.
Register marriage. ஆ வித்தியாசம்
ஆமாம். அவருக்கு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணும்போது நாற்பது வயசு, எனக்கு வந்து பதினேழு வயசு.
ஏன் இப்படி கல்யாணம் பண்ணாங்க?
ஏன் அப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னா, எனக்கு வந்து அம்மா கிடையாது.
ஓகே.
சின்னதுலேருந்தே எனக்கு அம்மா கிடையாது, அப்பா தான் எனக்கு.
ம் ம்
அவங்க வந்து மனசாட்சி இல்லாதெல்லாம் என்னை கேட்டு கல்யாணம் பண்ணல. ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் பொண்ணு இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அவங்க என்ன பண்ண, எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லிட்டு அவங்க வேறு இடத்துல பொண்ணு பார்க்கறதுக்காக பேசியிருந்தாங்க. பேசின்னு இருக்கும்போது அப்போ எங்கள் அப்பா சொன்னார், நல்ல குடும்பம்னா இது, நல்ல ஃபேமிலி, அந்த காசிமேட்லேயே வந்து அதாவது வந்து இந்த கெ அந்த இடத்துல வந்து நிறைய நடக்க நடக்கும். எங்கள் குடும்பம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா யார் எந்த பிரச்சனைக்கு எதுக்குமே போக மாட்டாங்க மாமியார் வீட்டில்.
ம்
எங்கள் குடும்பம்னா நான் அம்மா வீடு இல்லை, மாமியார் வீட்டில் வந்து எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க.
ஆ மாமியார் வீடு. ஆ
அது என்ன ஆகிப்போச்சு, அப்பாவுக்கு வந்து இவங்க ஃபேமிலி பற்றி கேட்கவும் அப்போ அப்பா வந்து என்ன சொன்னாங்க, சரிம்மா இந்த இடம் நீ லட்சுமிக்கே பார்த்து முடி, அவ என் பேர் லட்சுமி, லட்சுமிக்கே பார்த்து இந்த இடத்த பார்த்து முடி, இல்லைண்ணா நடு சி நடு அண்ணன் வயசு, எங்கள் நடு சித்தப்பா வயசு எங்கள் வீட்டுக்காருக்கு.
ம் ம்
அப்படி சொல்லும் போது அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் அப்பா எங்கள் அப்பா கேட்குறாரு, எங்கள் அத்தை ஒத்துக்கவே இல்லை.
ம்
வேணாண்ணா, அவள் ரொம்ப ஸ்டைல் பண்ணுறா, ரொம்ப ட்ரெஸ் பண்ணுறா, அவள் என்ன ஒரு ஆம்பளை ஒரு மாதிரி இருந்தாலே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாவோ, அவள் வந்து அதெல்லாம் ஒத்துக்க மாட்டானா, வானாண்ணா அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
இல்லை என் பொண்ணு நான் சொன்னால் கேட்கும் அப்படின்னு. அம்மா இல்லாததுனால எனக்கு வந்து எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் தான் வே வேத வாக்கு.
ஓகே. ஆ.
அப்பா என்ன சொன்னாலும் அதை மட்டும்தான் நான் கேட்பேன். எனக்கு வேறு எதுவுமே மைண்டில் ஓடாது. தங்கச்சிங்க வாழ்க்கை, தங்கச்சிங்களை பார்ப்பேன், அப்பாவை பார்ப்பேன், இது மட்டும்தான் என் மைண்டில் அப்போவே இருக்கும்.
ம்.
என்னை ஒரு வார்த்தை கூட கேட்கல. இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறோமா, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோ, எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை எங்கள் அப்பா. அப்பா என்ன யோசிச்சாருன்னா, பொண்ணு வந்து வாயாடி சண்டை போட, இது எதுக்காத்தாலும் சுடு சுடுன்னு இருக்கும், ஆனால் இருந்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ஆனால் சாப்பாடெலாம் வந்து நீ இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது நல்லா சாப்பிடுவேன் நான்.
ஆ.
அந்த மாதிரி கேரக்டர் எனக்கு. அம்மா இல்லையா இல்லையா அதெல்லாம் அந்த பாசத்துக்கெல்லாம் ரொம்ப நான் ஏங்குவேன் நான்.
ம். ஆ.
அதனால் அப்பா என்ன நினச்சாரு, பெரிய குடும்பத்தில் வாக்கப்பட்டுச்சுன்னா அவங்க மூத்தா பாட்டிக்கு பார்த்துப்பாங்க, நம்ம பொண்ணு அப்படியே மாறிடும் அப்படின்றதுனால எங்கள் அப்பா என்ன பண்ணார், என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது இவங்க பொண்ணு பார்க்க வரும்போது எங்கள் மாப்பிள்ளை யாருன்னு கேட்குறாங்க.
ம்.
இவங்க அண்ணன் பையன்தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க.
ஓ, உங்ககிட்ட சொல்லல அப்போ இவர்தான்னு.
ஆஹா, மாப்பிள்ளை இவங்க அண்ணன் பையன்தான் வந்து வந்து நிற்கும் போது இவங்க ஐயோ லட்சுமி பரவாயில்ல, இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்துக்கிறாங்க, நீ எப்படிலாம் கிண்டல் பண்ணியோ அப்படியேப்பட்ட மாப்பிள்ளை தான் உனக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே.
ம்.
அப்போ எனக்கு இல்லை, எங்கள் அப்பா தான் அப்பயே சொல்லிட்டாரு, கொஞ்சம் வயசாகிருக்குமா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. நான் கண்டுக்கவே இல்லை. நான் பாட்டுன்னு வேலைக்கு போகிறது வர்றது என்னமோ தான் இருந்தோம் நாங்கள். அப்புறமா தான் பொண்ணு பார்க்க வரும்போது இவங்க ரெண்டு ரெண்டு வேன் நிறைய வந்தாங்க, ஒரு பஸ்ஸு நிறைய வந்தாங்க. எங்கள் அதான் எங்கள் ஃபேமிலி பெருசு, அவங்க மாமியார் வீட்டு ஃபேமிலி. வரும்போது எல்லோரும் கிறிஸ்டின் தான், யாருமே இந்து கிடையாது, எல்லாம் பக்கா இந்து.
ம். ம்.
எங்கள் பெரிய நடு முத்தார் மட்டும்தான் இந்து, எங்கள் மச்சின இந்து, மீதி எல்லாருமே கிறிஸ்டின் தான். இவங்க வீட்டில் சபலை வச்சு நடத்துகிறாங்க எல்லாருமே.
ம்.
அப்போ எல்லாரும் வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் அதான் எல்லாம் கும்பலாக வந்து உட்காரும்போது எல்லாம் எழுந்து நின்று வணக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ தான் எழுந்து நின்று ஒரு வணக்கம் சொன்னார்.
அப்பதான் நீங்க முதல்ல அவர் முகத்தை பாக்குறீங்க.
அவர் பார்க்குறேன் நான்.
ஆ.
ஆமாம், பார்த்துட்டு என்ன இது எல்லாரும் ஓடாந்து, ஐயோ நீ வா நம்ம எங்கன்னா ஓடிடலாம், என் ஃப்ரெண்டுங்களாம் வந்து கூப்பிடுதுங்க என்ன, நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் ஓடிடலாம், நீ வா வான்னு கூப்பிடுதுங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறேன். ஐயோயோ வயசானவராக இருக்கிறாரு, நம்மளுக்கு வானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ கம்முனு இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்போ எங்கள் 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 அத்தை வந்து எங்கள் அப்பா உள்ளே வச்சு, ஏண்டா என்னடா உனக்கு பாரமாகி போச்சு, அந்த பொண்ணு சின்ன வயசுலேருந்தே சித்தி கொடுமையில் அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, அது என்னப்பா உனக்கு பாரமாகி போச்சு, நீ ஏன்டா அந்த பொண்ணை இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குற, அதுக்கும் ஆசை பாசெல்லாம் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் அப்பா இல்லை உங்கள் வேலையை நீ பார்த்துக்கின்னு போய், என் பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் அதேமாரி தான் எங்கள் வீட்டுக்காருக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவருக்கு பணம் காசு ஒன்று தான் கிடையாது, அவருக்கு பணம் மட்டும்தான் இல்லை, பணம் காசு இல்லை, உழைக்க இது இல்லை. மற்றபடி என்னை எல்லாருமே எந்த இதுவும் வந்து இந்த மற்றவங்கள மாதிரி மனைவிங்களை வந்து அசிங்கமாக பேசுறது, ஏ வா போ வாடி போடி அந்த மாதிரி பேச்செல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது.
ம். ம். ம்.
வாமா போமா, பிள்ளைங்க ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசு ஆகுது, எல்லாமே பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் ஒரு வாழ்க்கை எங்களுக்குள்ளே போகுது.
ஆ.
இப்போ ஒரு மாமியார் வீட்டிலேருந்து நமக்கு நகை நட்டே போடாத நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாமியார் வீட்டில் போய் நீ இப்போ எடுத்துன்னு வா, இதை எடுத்துன்னு வா, அதை எடுத்துன்னு வா, இவ்வளோ நகை போட்டு நிறைய கொடுக்குற வீட்லேயே அவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஆனாலும் நம்ம வீட்டு இவர் வந்து என்னை வந்து இவ்வளோ நகை எடுத்துன்னு வா, நீ இப்போ உங்கள் அம்மா வீட்டில் இதை வாங்கின்னு வா, இன்ன வரைக்கும் அந்த பிரச்சனைக்கெல்லாம் எனக்கு இடமே கிடையாது.
அவ்வளவு அழகா பாத்து
அவர் வேலை என்னமோ அவர் என்னமோ அவர் இருப்பார். என்னால் இப்போதைக்கு முடியாதும்மா. அப்போ ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா எடுத்துன்னு வந்து எனக்கு கொடுப்பாரு. நம்ம சாப்பிட்டுட்டு பொய்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு வெளி உலகம்லாம் என்னன்னு தெரியாது. கல்யாணம் நடந்த புதுசில் தான் எனக்கு எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்தாரு. அதே மாதிரி எங்கள் நடு முத்தார் பொண்டாட்டி நல்லா பார்த்தாங்க என்ன. அதனால தான் அப்பா வந்து நம்பிக்கையாக வந்து இந்த வீட்டில் வந்து பொண்ணே கொடுத்தாரு என்ன. எல்லாருமே ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. எங்கள் அக்காவுக்கு பிடிக்கல. எங்கள் அக்கா ஒரே அழுவை, என் வீட்டுக்காருக்கு இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது, எங்கள் வீட்டுக்காரர் கட்டி கொடு, எனக்கு மூணு ஆம்பளை புள்ள, என் தங்கச்சி பொண்ணு பெற்று தரேன்னு சொல்லிட்டு.
ம்.
எங்கள் அப்பா அப்போ கூட யார் சொல்கிறதையும் கேட்கல. அவரோட விருப்பம்.
ஓ! உங்களோட அக்காக்கே உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணாங்க.
அக்காவோட வீட்டுக்காருக்கு வந்து அக்கா கேட்குது, ஏமா ஏன் என் தங்கச்சி வயசான கல்யாணம் பண்ணி தர, என் வீட்டுக்காருக்கு இருபத்தஞ்சி வயசு தானே, என் தங்கச்சி உனக்கு பாரமாக இருந்தாக்கா என் தங்கச்சிக்கு இரு என் வீட்டுக்காருக்கு இருபத்தஞ்சி வயசு தான், என் வீட்டுக்காரர் கட்டி கொடு, நீ ஏன் நான் பார்த்துக்கிறேன் என் தங்கச்சியை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து கேட்டு சண்டை போடுறாங்க.
வீட்டுக்காருக்கு. ஓ, அக்காவே கேக்குறாங்க, உங்க கூட பிறந்த அக்காவே.
ஆனால் எங்கள் அக்கா என்னாலே தான் எங்கள் அக்கா இறந்துட்டாங்க. மனசு வருத்தத்தில் அப்படியே வீட்டில் பிரச்சனை பிரச்சனை வந்து அவங்க அப்படியே தூக்கு போட்டு செத்துட்டாங்க. சின்ன வயசு தான், இருபத்தஞ்சி வயசுல தான் செத்தாங்க அவங்க.
இருபத்தஞ்சு வயசுல. ஆ.
எங்கள் குடும்பமே இல்லைம்மா, எப்படி சொல்கிறது, தாய் இல்லாத என்னை பொறுத்தளவு நான் சொல்லணும்னா, என்னோட விஷயத்தில் சொல்லணும்னா எல்லாத்துக்கும் மெயின் தாய் மட்டும்தான். யாருக்கிட்ட நான் போய் இது வேணும்னு கூட என்னால் சொல்ல முடியாது. என் தங்கச்சிங்களுக்கு கூட இதுதான் இதுதான் அப்படியே எப்படி சொல்கிறது. இப்போ ஒரு பொண்ணு தாயாக பொண்ணாக பிறந்துட்டா இன்றைக்கி என் பிள்ளைங்க என்னை கேட்கும்போது அந்த வயசில் நான் அதெல்லாம் ஏங்கி இருக்கிறேன். அதனால தான் இப்போ எவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் என் பிள்ளைங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறேனே.
ம்.
எங்கள் நாங்கள் என் தங்கச்சிங்களை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பாவாடை ஒரு தாவணி தான் இருக்கும் என்கிட்ட. அப்போ வயசு பொண்ணில் பாவாடை சட்டை போட்டு சுற்றுற வயசுலேயே எனக்கு ஒரு ஜாக்கெட்டு ஒரு பாவாடை அதுதான் இருக்கும்.
ம்.
வேலைக்கு போயிட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு லுங்கி எடுத்து ஃபுல்லாக கட்டிக்கின்னு, நான் சின்ன பொண்ணு ஆனால் பெரிய பிள்ளையா கூட அவளை லுங்கி எடுத்து கட்டிக்கின்னு அந்த பாவாடை தாவணி துவச்சி காய வச்சுட்டு வந்து படுப்பேன். அதே பெத்தோளாக இருந்தால் அவள் யோசிச்சிருப்பாள்ல, நம்ம பிள்ளைங்களுக்கு இது தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாக்கிட்டேயும் போய் நம்ம கேட்க முடியாது, சித்திக்கிட்டேயும் போய் நம்ம கேட்க, அவங்களுக்கு தெரியணும் இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு இது வேணும்னு.
ம். ம்.
நம்ம சம்பளம் நானூற்றி ஐம்பது ரூபா சம்பளத்துலேருந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வரைக்கும் நான் சம்பாரிச்சு கொடுத்தேன் அவங்களுக்கு. ஆனால் எனக்கு ஒரு ரூபா கூட அவங்க செய்யலை. கஷ்டம்னு இன்ன வரைக்கும் போய் நின்றுதே கிடையாது. நான் சித்தி தான், சித்தி கொடுமை தான்.
இப்போ ஓ
அதை பாருங்க, எங்கள் ரெண்டாவது அம்மா கூட வந்து எனக்கு சூடு வச்சுட்டாங்க கால் கையெல்லாம்.
ஓ ம். இதெல்லாம் நீங்க அப்பா கிட்ட சொல்லலையா?
அப்படிதான் அப்பா அடிச்சாங்க.
ஆ.
அதனால தான் அவங்களுக்கு டீப் நோய் வந்துச்சு. ரெண்டாவது அம்மாவோட தங்கச்சி தான் கல்யாணம் பண்ணாங்க.
ம். ம்.
அவங்கக்கிட்டேயும் ரொம்ப கொடுமைலாம் நாங்கள் அனுபவிச்சோம். என்ன ஒன்றும் அம்மான்னு நம்மளால யாரையும் கூப்பிட முடியல.
ம். ம்.
அதனால தான் இப்போ என் மூணு பொம்பளை பிள்ளைங்களுக்கு யாரை பார்த்தாலும் அம்மான்னு கூப்பிட்றது ஒரு இப்போ அதை மட்டும் சொல்லி கற்றுக் கொடுத்துக்கிறேன். எங்கள் மூத்தார் பொண்டாட்டியை சும்மா சொல்லக்கூடாது, இன்ன வரைக்கும் எங்களை பார்ப்பாங்க, என் பிள்ளைங்களுக்காக வாழுவாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை என்னம்மா, அவங்க மூணு பிள்ளைங்க, அவங்க மச்சின. ஆனால் எனக்குன்னு எதுவுமே கிடையாது.
ம்.
இது எதுக்கு மட்டும் என் பிள்ளைங்களுக்காக நான் வாழணும், இதுதான் என்னோட உறவு. யாராக இருந்தாலும் இல்லைம்மா, அந்த பணம் தானே எல்லாருக்கும் பெருசாக படுது. என்னை பொறுத்தவரைக்கும் நீ ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா கூட இல்லை, நான் காலத்துக்கு அதை நினச்சி பார்ப்பேன், நன்றியாக நினைப்பேன்.
ம்.
ஆனால் நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. எல்லாத்துக்கும் மெயின் பாயிண்ட் என்ன, நம்ம இப்போ நம்ம கணவரே நம்மளுக்கு இருந்தாலும் அவருக்கு அவங்க அம்மா வேணும், எனக்கு என்னோட அம்மா வேணும்.
இன்னமும் உங்களுக்கு அந்த ஏக்கம் இருக்குல்ல, நீங்க மூணு பசங்களுக்கோட அம்மா, ஆனாலும் உங்களுக்கு அம்மா இல்லைன்னு இன்னமும் கஷ்டம் இருக்குல்ல?
நான் டெய்லி எங்கள் அம்மா நினச்சி அழுவேன், என்னால் முடியலம்மா, எனக்கு யாருமே இல்லையே.
ஆ.
நான் இப்போ என் பிள்ளைங்க வந்து அம்மா எனக்கு இது வேணுமா இது வேணுமான்னு எனக்கு கேட்குதுங்க. எந்த ஆம்பளை வருமானமும் எனக்கு கிடையாது, எனக்கு தலையை சுற்றி பிரச்சனையாக இருக்குது. இப்போ அதே என் தாய் இருந்ததுன்னா என் தாயை வந்து என் அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை போட்டு எனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்க கூட சான்ஸ் இருக்குது இல்லைம்மா.
ம், ம், ம்.
நான் பண்ணுற குடும்பத்தை பார்த்து கூட இன்றைக்கி அந்த நெருப்பில் வேவுறது எனக்கு சோறாக்கு அவரையும் கேட்டு பாருங்க, சாப்பாடு செய்ய தெரியாது.
ம். இன்னும் சாப்பாடு செய்ய தெரியாதா?
ஆஹா, நான் மூணு மருமக பட்டம் எடுத்து எனக்கு சரியாக சாப்பாடே செய்ய தெரியாது.
ம்.
சாப்பாடெல்லாம் தூக்கி கீழே வச்சுக்கிறார் ஃபஸ்ட்ல இருந்து.
ம்.
எனக்கு அடுப்பு என்னன்னே தெரியாது. எங்கள் அப்பா என்னை அடுப்பாண்ட கூட விட்டு வளர்க்கல. ஏன்னா என் பொண்ணு நல்லா ட்ரெஸ் பண்ணுது, அழகாக இருக்குது, வேணாம் நீ அப்படிலாம் ஒல்லியாக வெட வெடன்னு இருப்பேன். நான் என் நடு பொண்ணு மாதிரி இருப்பேன், கலராக அந்த மாதிரி இருப்பேன். ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் போயிடுச்சு, எல்லாமே லைஃபே போச்சு. அந்த மாதிரி வெறுத்து இருக்கிற காலத்தில் தான் இந்த மாதிரி பிஸ்னஸில் இறங்குனேன்.
ம்.
இந்த மாதிரி கருவாடு பிஸ்னஸ், சரி நம்ம இதை செஞ்சாக்கா வேலைக்கு போனேன். கருவாடு அந்த வெயிட்டெல்லாம் தூக்கி தூக்கி தூக்கி.
ஓ, அட்லாப்பத்துக்கு முன்னாடி கருவாடு பிசினஸ் பண்ணீங்க.
ஆமாம், கருவாடு தான் போனேன் நான்.
ஆ. ஆ.
கருவாட்டில் தான் எனக்கு இவ்வளோ கடமாச்சே.
ஓகே.
நான் வீணாலாம் யார்கிட்டையும் செலவுலாம் பண்ண மாட்டேம்மா.
ம், ம்.
நான் வந்து எப்படின்னாக்கா, இப்போ என் கையில் பத்து ரூபாய் இருக்குதா பாப்பா நீ சாடுவா நான் சாப்பிட்றேன், இப்படி வேணா நான் சொல்லுவேன். நாங்கட்டியும் இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கி என் பிள்ளைங்களுக்கே நான் செஞ்சது கிடையாது.
ஏன் லாஸ் ஆயிடுச்சு கருவாடு பிசினஸ்?
அதுதான் ஏன்னே தெரியல. நான் வந்து ரெண்டு ஆள் மூணு ஆள் போட்டு தான் நாங்கள் வந்து கருவாடு பிஸ்னஸ் பண்ணேன் நான்.
மழை வந்துச்சுமா,
சரி ஏதோ நம்ம மழையில் வந்து என்ன பண்ணிட்டோம்,
மழையா? ஆ.
நூறு கூட கிட்ட வாங்கி போட்டாங்க.
ஆ.
அந்த நேரத்தில் சரியான மழை காற்று தூக்கி அப்படியே நனைஞ்சு போச்சு.
ஆ.
கருவாடு மேலுக்கு
கொஞ்சம் மழை தண்ணி பட்டா கூட அது வந்து புழுவாயிடும் சரக்கு.
ஓ. ஆ.
புழுவாயிடும்
ஓ, அப்படியா?
அதான்
கருவாடு.
மழை தண்ணி படக்கூடாதா கருவாடு மேல?
எப்படி ஏழு லட்ச ரூபாய் சரக்கு, அது ஏழு லட்ச ரூபாய் சரக்கு.
படு ஆமாம்,
அந்த டைமில் என் பொண்ணுக்கு நடு பொண்ணுக்கு நான் கல்யாணம் வச்சுக்கிறோம். நாங்கள் நோட்டீஸ் வச்சுன்னு போய் கோவலம் வச்சுட்டு வர்றதுக்குள்ளே க அப்படியே வர்றதுக்குள்ளே மறுநாள் காலையில் போய் பார்த்தா வாழை மீனில் வெறும் நடு தோ தோல் தான் இருக்குது, நடு முள் தான் இருக்குது, மீதி எல்லாம் இவ்வளோ பெரிய புழு.
ஆ. ஓ. ம்.
அந்த புழு மட்டும் உப்பு மூட்டை நீங்கள் கல்லாரம் போனீங்கன்னா பாருங்கள், அந்த உப்பு மூட்டை அளவுக்கு எண்பது மூட்டை பிடிச்சேன் நான் புழு மட்டும்.
ம்.
அப்போ என்ன ஆகும், எனக்கு அயோஜம் கிடையாது. இப்போ இந்த கடத்தை வாங்கி இப்படி ரொட்டேஷன் பண்ண முடியாது.
ம்.
என் பொண்ணு கல்யாணம், என் காசு ஒரு ரூபாய் என் பொண்ணுக்கு போட முடியல. பொண்ணு மேக்கப் பண்ணிட்டு மேக்கப் ரூமில் இருக்குது, அங்கே பியூட்டி பார்லர் இருக்குது. நான் இங்கே உக்காந்துக்கின்னு அழுந்துன்னுக்கிறேன். நானும் என் பெரிய லாஸ்ட்டு பொண்ணு, என் லாஸ்ட்டு பொண்ணு என்னோட தான் இருக்குமே, என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க
ம். ம்.
இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறான்,
மாட்டா. ஆம்பளை மாதிரி இருப்பா, அப்படியே
ஆ.
பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க.
ஆம்பளை சிங்கம் தான்.
பாண்டிச்சேரியில இருக்காங்களோ? ஆ.
அவளை ஆம்பளை மாதிரி தான் நான் வளர்த்தனே. அவள் ஒரு ஆம்பளை ஆம்பளையே தான். இந்த பிள்ளைங்களாம் வந்துலாம் யாருக்கிட்டேயும் கூச்சப்படுங்க இதுங்களாம் வந்து அப்படி இல்லை.
ம்.
அந்த பொண்ணை மட்டும் இப்போ உங்ககிட்டயே பத்து ஆம்பளை நிற்க வச்சா கூட பாருங்க, அந்த இடத்துல நின்று தைரியமாக நின்று பேசுவா.
ம்.
அவளை அவளை மட்டும் அடிச்சுக்கிறதுக்கே ஆள் கிடையாது. அந்த மாதிரி இதை பண்ணணும்னா இதை பண்ணணும்னா அதை உடனே பண்ணிடுவா, இதை பேசணும்னா உடனே பேசிடுவா.
ஓ, உங்களுக்கு மூணு பொண்ணுங்க. ம்.
என் மனசை கொஞ்ச நேரம் தளர விட மாட்டா. அம்மா இதை செய், அதை செய், இதை ப இதை கலந்து பண்ணு, வா இதை பண்ணலாம், நம்ம துடிஞ்சு அதில் இறக்குவா. நீ அந்த மாதிரி இருக்கணும், நீ ஏன் மனசை தளர விடுற?
ம். ம்.
எனக்குன்னு ஒரு ஜாக்கெட்டு பிட்டு நான் எடுத்ததே கிடையாது பாப்பா, எனக்குன்னு ஒரு பாவாடை எடுத்தது கிடையாது, எனக்குன்னு நான் இவர்கிட்ட வந்து அந்த துணிக்கு வந்து நான் கஷ்டப்பட்ட காலம் இருக்குது.
ம். ம்.
அப்படிலாம் நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் எங்கள் மூத்தார் பாட்டி கொடுப்பாங்களா, இந்த மூத்தார் பாட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு தான் நினச்சின்னு இருந்தேன். எனக்கு வந்து வெளி உலகெல்லாம் என்னன்னு தெரியாது எனக்கு அந்த கல்யாணம் குழந்தைங்கள பெற்ற காலத்தில் வரைக்கும். இப்படி இருக்கும்போது தான் வந்து அப்போ சொல்கிறேன் நான். அப்போ என் பொண்ணுக்கு என்னைக்கு புத்தி தெரிஞ்சு அது வெளியே நின்று ஒரு குடம் தண்ணியை தூக்கி இடுப்பில் வைக்க ஆரம்பிச்சுதோ, ஏழு வயசுலேயே ஒரு குடம் தண்ணி தூக்கி இடுப்பில் வைக்க ஆரம்பித்தா.
ம்.
அப்போது ஒன்று ஒன்றா எனக்கு புத்தி சொல்ல ஆரம்பிப்பா, ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பித்தா. நீ ஏன் அவங்க கொடுக்குற துணியை கட்டுற, கட்டக்கூடாது, தப்பு அது, எது கட்டின, நாங்கள் மூணு பொண்ணுங்க இருக்கிறோம்ல வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவா, அவளே போய் கடை தேடி போய் எனக்கு ஜாக்கெட்டி, என் பொண்ணு புத்தி வந்து தான் நான் ஜாக்கெட்டி பாவாடை புடவை எல்லாம் எனக்கு ஒரு புடவை எடுத்தேன்னா அந்த ஒரு புடவை பத்து புடவை எடுத்து கொடுப்பா.
ம். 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 ம்.
நீ எடுமா, கட்டுமா, நம்ம கட்டிக்கலாம், நீ கட்டுமா.
ம். என்ன படிக்கிறாங்க? என்ன படிச்சிருக்காங்க அவங்களாம்?
படிக்கவே இல்லை, எல்லாம் என்னோட ஞாபகம் தான் அது.
ஆ.
அவள் ஸ்கூலுக்கு இட்டுன்னு போய் விடுவேன், அடிச்சு அடிச்சு இட்டுன்னு போய் ஸ்கூலில் விடுவேன்.
ஆ.
அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்படியே கை வச்சுப்பாளாம்.
ம்.
அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பிரச்சனை, அம்மா சாப்பிச்சா, அம்மா எப்படி இருக்குது. அந்த ஸ்கூல்லேருந்து இவளுங்க வீட்டுக்கு வரதுக்குள்ளே ஓடியாந்துருவா.
ம்.
ஓடியாந்த உடனே என்ன என்ன பண்ணுற, ஒன்றும் பண்ணலம்மா, கட்ட கட்டன்னு ஓடும். பக்கத்து வீட்டில் யாருக்குன்னா போய் ஒரு அஞ்சு ரூபா இருந்தால் கொடுங்களேன், ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடுங்களேன் தரேன் நான், எங்கள் அப்பா வந்தோன்னு நான் வாங்கி தந்துடுறேன் உங்களுக்கு.
ம். ம்.
கட்ட கட்டன்னு போய் டீ கடையில் போய் டீ வாங்கி வந்து எனக்கு கொடுக்கும். குடிமா, நீ காலையிலேருந்து பசியோடு இருப்ப, நீ குடிமான்னு சொல்லுவேன். என் பொண்ணு எனக்கு லாஸ்ட் வரைக்கும், ஆனால் என் பொண்ணு உழைச்ச உழைப்பு கூட எனக்கு வந்து ஒரு புரோஜனம் இல்லாத அளவுக்கு ஆச்சு அந்த வியாபாரம்.
ம். மொத்தமா அது போயிடுச்சு.
அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அப்படியே இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கிட்ட அப்படியே நான் அழிஞ்சிட்டேன். என்னால் வட்டி என்ன அழிஞ்சது என்னமோ ஒரு பத்து லட்ச ரூபாய் தான்.
ம்.
இந்த வட்டிங்க போட்டு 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 என்னை போட்டு அப்படியே தொலைச்சி எடுத்துட்டாங்க. எனக்கே வாழ்க்கை வெறுத்து அந்த சிக்னலில் உட்காந்து இருக்கும்போது தான் என் பொண்ணு ஓடியாந்து என்ன பொண்ணு, இந்த பொண்ணு தான் ஓடியாரும்.
ம்.
ஓடியாந்து ஓடியாந்து என்ன பண்ணோம், எங்கன்னா போய் அங்கே ஒரு இந்த கடை இருக்கும், தை கடை, அந்த கடையில் போய் வேலை செஞ்சு வேலை செஞ்சு இவருக்கு நாலு இட்லி எனக்கு நாலு இட்லி வாங்கி கொடுத்துட்டு டெய்லியும் ஓடும், டெய்லியும் ஓடியாரும். அவங்க ஆம்படியாங்கிட்ட சண்டை போட்டு டெய்லியும் ஓடியாரும்.
ம்.
எங்கள் அம்மா பார்க்காத என்னால் இருக்க முடியல, அந்த பொண்ணால் வர முடியாது. ஏன்னா நகை இங்கே வாங்கி வச்சுட்டு இருக்கிறல்ல, அந்த பொண்ணுக்கு அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து மரக்காணத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுவும் கஷ்டப்படுது, அங்கே ரொம்ப அசிங்கப்படுது.
ம்.
இந்த பொண்ணு அவ்வளோ அசிங்கம் அடி உத இதுங்களுக்கும், இந்த பொண்ணு மட்டும்தான் ஓடியாரும் என்னை பார்க்குறதுக்கு. அங்கே ஓடியாந்து என்ன பண்ண, அதுக்கே மனசு வெறுத்து போய் எதனா பண்ணிக்க போகிறாங்க அம்மான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டா, அங்கேருந்து எனக்கு அங்கே எடுத்துன்னு வந்துட்டா. இங்கே இட்டுன்னு வந்தோம் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கடையில் கூட எங்களுக்கு ஒரு பொருள் கூட தரலம்மா, ஒரு பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட்டு கூட எங்களுக்கு தரல இந்த இடத்துல கூட.
ம். அப்படியா? ஆ.
ஆமாம்மா, இந்த இடத்துல கூட இல்லை, ஒரு பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட்டுக்கு போய் நான் நிற்பேன். அண்ணா பத்து ரூபா தானே, ஒரு பிஸ்கட் தானே, நாளைக்கு தரேன் அப்படி சொன்னான். அதெல்லாம் கிடையவே கிடையாதும்மா, என்னம்மா பத்து ரூபா பிஸ்கட் வந்து கேட்குற, நீ யார் எவங்கன்னே தெரியாது, நீ எப்படிம்மா வந்து கேட்குற? நாம் இருந்த ஹவுஸ் ஓனர் எல்லாத்தையும் சொல்லி வச்சிட்டாங்க, கடன் கொடுக்கக்கூடாது, நம்ம வீடு அந்த கடன்காரன் வந்து கத்துறாங்கல்ல அதனால் அப்படின்னு சொல்லி வச்சிட்டாங்க. அப்படியே மனம் கசஞ்சி போய் உக்காந்துருப்பேன் நான். அப்போ என் பொண்ணு தான் என்ன பண்ணும், அவங்க வீட்டில் இருந்து எதனா இருந்தால் தெரியாத கொள்ளாத சாப்பாடோ எதுவாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் எனக்கு. நாலு நாள் ரிச்சா ஓட்டின்னு இருந்தார், கண்ணு தெரியல அவருக்கு.
ஐயா எந்த வேலைக்கும் போலையா? ம் ம்
ரிச்சா ஓட்டின்னு இருந்து கண்டு ஒரு நாள் நூறு இரநூறு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. அதை வச்சு நான் பார்த்துப்பேன். அதை வச்சு கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு பசி இல்லாத ஓடி நின்று. இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு, அவரால் முடியல, மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம் அட்லாப்பம் கடை எப்ப ஆரம்பிச்சீங்க?
அதுதான் அந்த மாதிரி சீசனில் இருக்கும்போது தான் வந்து இவளுங்க அவள் பாப்பா மாசமாக வீட்டுக்கு வந்திருந்தா, இவளும் வீட்டில் இருந்தா. அப்போ இவ என்னோடவே வந்துட்டா, மாமியார் வீட்டிலேருந்து சண்டை போட்டுக்கின்னு என் கூடவே வந்துட்டா.
ம்
எங்கள் அம்மா தனியாக விட முடியாது, எதனா பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போ இவ என் கூட வந்துட்டு ரெண்டு பிள்ளைங்களும் பேசிச்சுங்க, அம்மா என்ன ஏதாச்சும் நாஸ்டா கடை போடலாம், எங்களுக்கு வந்து கேம் வந்து நாஸ்டா கடை போடணும் தான் என்னோடய கேமு.
ம் ம் ம்.
எனக்கு எப்படி தெரியுமாம்மா, நான் எந்த கடை போட்டாலும் இல்லைம்மா அது ஓஹோன்னு வரும்.
இது வந்து நான்வெஜ் அட்லாப்பம்.
முட்டை இல்லாத அட்லாப்பம் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஆ.